அனைவருக்கும் வணக்கம். கோவிலில் நம்ம போயிட்டு தேங்காய் உடைப்போம். அந்த தேங்காயில் ஒரு சில நேரம் அழுகி இருக்கலாம். அந்த மாதிரி அழுகி இருந்ததுன்னா நமக்கு சாமி கும்பிட போன எண்ணமே இருக்காது. ஏதோ அந்த தேங்காய் அழுவுனதுனால ஐ தேங்காய் அழுகியிருக்கே அப்படின்ற அந்த எண்ணம் தான் இருக்குமே ஒழிய நம்ம எதுக்காக போனோம் அப்படின்றதையும் நம்ம மறந்துடுவோம். நம்ம எண்ணம் ஃபுல்லாக தேங்காய் அழுகியிருக்கே, சாமிக்கு எடுத்துகிட்டு வந்த தேங்காய் அழுகியிருக்கே, அதே நினப்பாக தான் இருக்கும். நமக்கு கண்டிப்பாக சொல்கிற ஃபீலிங்ஸே அன்றைக்கி நாள் நல்லாவே இருக்காது. ரொம்ப மன கஷ்டப்பட்டுன்னு இருக்கும். அதுக்காக அதுக்கு என்ன சொல்யூஷன், தேங்காய் வந்து அழுகி இருந்தால் நல்லதா கெட்டதா, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இது உங்கள் simple tamil facts. Support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கோவிலில் உடைக்கிற தேங்காய் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம கோவில் போகலாம், சும்மா போகக்கூடாது. எப்போவுமே ஏதாவது கையில் கொண்டு போகணும். ஒன்று கற்பூரமாவது பூவோ இல்லை இல்லை தேங்காவோ ஏதோ நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு கொண்டு போகணும். அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு போகும்போது தேங்காவெல்லாம் வாங்கிட்டு போவோம் இல்லையா. ஒரு நாள் கிழமை, பர்த்டே, கல்யாண நாள், இந்த மாதிரிலாம் வரும்போது நம்ம கோயிலுக்கு தேங்காய்லாம் கொண்டு போவோம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி தேங்காய் எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு தேங்காய் உடைப்போம். அதில் என்ன பயன் இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது கோயிலுக்கு போகும்போது நம்ம பூ, பழம், கற்பூரம், தேங்காய் எல்லாமே எடுத்துகிட்டு போவோம். ஆனால் அந்த தேங்காய் எல்லாமே நம்ம பூலாம் கூட கொஞ்சம் அழுகி இருக்க, ஏங்க இது வேண்டாங்க நல்லதாக கொடுங்க சாமிக்கு அப்படின்னு பார்த்து வாங்குவோம். ஆனால் இந்த தேங்காய் மட்டும், வாழைப்பழம் கூட நம்ம அப்படி தான், வெத்தலை கூட நம்ம பார்த்து வாங்கலாம். ஆனால் தேங்காவை நம்மளால் பார்த்து வாங்க முடியாது. பார்க்குறதுக்கு மேலே நல்லாயிருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா அது அழுகி இருக்கும், அது நமக்கு தெரியாது. அதனால் அந்த தேங்காவை நம்ம என்ன பண்ணுவோம், நல்லதாக பார்த்து கொடுங்க சாமிக்கு உடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ நமக்கு அதை பற்றி தெரியாது இல்லையா, அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு போய் இது வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் இருந்து அந்த நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போனோம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீட்டாக கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு உடைக்கிறதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு நம்ம போயிடுவோம். அப்படி போகும்போது அந்த தேங்காவை நம்ம சாமிக்கு உடைப்போம் இல்லையா. சாமிக்கு உடைக்கும் போது அதில் வந்து அந்த தேங்காயில் பூ இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் அந்த தேங்காய் அழுகி இருந்தால் நம்ம கஷ்டப்படுவோம். அது வந்து பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, அபசகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் அது அபசகுணமாக இல்லை நமக்கு வந்த கெட்டதெல்லாம் அதை எடுத்துகிட்டு போதா அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்ல வந்திருக்க கருத்து. இப்போது தேங்காயில் வந்து மூணு கண் இருக்கும் இல்லையா. தேங்காய் வந்து உடைக்கிறதுக்கு காரணம் வந்து அதோட தலைப்பகுதியில் மூணு கண் இருக்கும். அது வந்து விஷ்ணு, பிரம்மா, சிவன் மூணு பேரையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அது மனிதனின் ஆணவம், கன்மம், மாயை இதையும் குறிக்குதுங்க. அதனால தான் நம்ம கோயிலுக்கு போனால் கம்பல்சரி தேங்காய் உடைக்கணும். அப்படி தேங்காய் உடைக்கும் போது அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது என்னுடைய ஆணவம், கண்மம், மாயை மூணுத்தையும் உங்கள் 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 முன் உங்களுக்கு கண் முன்னே நான் வந்து எல்லாத்தையும் உடைத்தெறிகிறேன் அப்படின்றத அர்த்தம்தான் அந்த தேங்காய் உடைப்பதற்கான பின்னணி. இப்போது அந்த மாதிரி நம்ம நம்மளுடைய ஆணவத்தெல்லாம் சாமிக்கிட்ட சாமி பாதத்தில் வச்சுட்டு அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரீ மைண்டாக ரிலாக்ஸாக சாமி கும்பிடுவோம். நமக்கு கண்ணில் சாமி மட்டும்தான் இருப்பார், வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. அப்படி நம்ம சாமி கும்பிடணும். நிஜமாகவே அப்படி தான் நம்ம சாமி கும்பிடணும். கோயிலுக்கு போனால் இவங்க கதை அவங்க கதை, அதுக்கப்புறம் போனது வந்தது அந்த மாதிரிலாம் மற்றவங்கள பற்றிலாம் அங்கே பேசக்கூடாது. நம்ம எதுக்காக வந்தோம், சாமி கும்பிட வந்தோம், சாமியை பற்றி மட்டும்தான் பேசணும், சாமியை பற்றி மட்டும்தான் நினைக்கணும். மோஸ்ட்லி வாயே திறக்கக்கூடாது, மௌனமாக சாமி கும்பிட்டுட்டு வரணும். அதுதான் வந்து நேச்சர். அதுதான் சாமி கும்பிட்டாலும் அந்த பவர். நீட்டாக கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு தான் வரணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது. ஊர் கதை உறவு கதைலாம் பேசக்கூடாது. அதெல்லாம் பேசுறதுக்கு டைம் இருக்குது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தேங்காய் உடைக்கும் போது பூ விழுந்தால் நல்லது இல்லையா, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் கொப்பரை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகிறது அப்படின்ற அர்த்தம். இப்போது குழந்தை பேருக்காக காத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ், நல்ல செய்தி வரப்போகிறது அப்படின்ற அர்த்தம்தான் அந்த கொப்பரை ஆவறது. அதே மாதிரி இப்போ பூ விழுந்தது, சாமி குடைக்கிற தேங்காயில் பூ விழுந்தது அப்படின்னா அதுக்கு என்ன சாஸ்திரத்தில் சொல்கிறாங்கன்னா ஸ்வர்ண லாபம், அதாவது பொன் பொருள்லாம் சேர்க்கை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் வந்து அதுவும் சாமிக்கு உடைக்கிற தேங்காயில் பூ இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு விளையாடுவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் பொன் பொருள்லாம் சேரப்போகுது இல்லையா, இனி எல்லாமே அவங்களுக்கு வெற்றி நல்லது தான் நடக்க போகுது. அதனால் அதே மாதிரி சாமிக்கு உடைக்கிற, சாமிக்காக நம்ம தேங்காய் உடைக்கும் போது அது அழுகி இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்குமே மனம் பதட்டப்படும். ஏதோ நடக்கக்கூடாதது நடக்கப் போகிறதோ அப்படின்ற பயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படுங்க அந்த நேரத்தில். அப்போது தேங்காய் உடைக்கும் போது அந்த மாதிரி அழுகல் இருந்ததுன்னா மனதில் பெரும் குழப்பம் உண்டாகும். ஆனால் அது இனிமேல் பட்டு கஷ்டப்படாதீங்க. நமக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், நானும் அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கஷ்டப்படாதீங்க, நம்ம வந்து இனி அதை சந்தோஷமாக எடுத்துக்கலாம். அதுக்கான உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம குடும்பத்தில் நிறைய கண் திருஷ்டி இருக்கும் இல்லையா? கண் திருஷ்டின்னா என்ன, முன்னுக்கு வரக்கூடாது, அவங்க வீட்டில் வந்து எதுவுமே நல்லது நடக்கக்கூடாது, அவங்க பசங்களாம் படிக்கக்கூடாது, அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அவங்க நல்ல முன் பிரைட்டாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கக்கூடாது, நிறைய கண் திருஷ்டி வைப்பாங்க இல்லையா? அப்போது அந்த மாதிரி கண் திருஷ்டியெல்லாம் அந்த தேங்காய் வந்து எடுத்துக்குதான்.
எடுத்துட்டோடனே அந்த தேங்காய் அதனால தான் அழுகி போகுது. புரி புரிஞ்சுதா? அப்போது உங்களுக்கு உங்கள் மேலே இருக்க கண் திருஷ்டி, உங்கள் குடும்பத்து மேலே இருக்க கண் திருஷ்டி எல்லாம் அந்த தேங்காய் எடுத்துக்கிட்டதுனால உங்களுக்கு நீங்கள் ரிலீஃப் ஆயிடுறீங்க. அதனால் இனிமேல் பட்டு தேங்காய் அழுகிடுச்சே அப்படின்னு கஷ்டமே படாதீங்க. தேங்காய் அழுகிச்சா ஒரு ஒரு செகண்ட் ஆண்டவனை நினச்சி ஓகே இனியாவது எங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடத்தி கொடு ஆண்டவா அப்படின்னு ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த காரிய நடக்கணும் அப்படின்னு அந்த தேங்காய் உடைச்சிங்களோ அந்த காரியத்தில் இருந்த கண் திருஷ்டி கெட்டதெல்லாம் நீங்கிடுச்சின்னு அர்த்தம். ஸோ அந்த தேங்காவை தூக்கி போட்டுட்டு வேறு தேங்காய் எடுத்துன்னு வந்து சாமிக்கு உடைங்க. அப்போது நீங்கள் வந்து எந்த காரியத்துக்காக போனீங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக சித்தி அடையும் அப்படின்றத பொருள் தான் இந்த தேங்காய் அழுகினதுக்கான காரணம். இப்போது உடல்நிலை சரியில்லை, கெட்ட கனவுலாம் வருது, கண் திருஷ்டி நிறைய இருக்குது அப்படின்னு அப்படின்னு நினச்சி நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் போக்குறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போன தேங்காயில் அழுகி இருந்தது. அதனால் இனிமேல் தேங்காய் அழுகி இருந்தால் சந்தோஷப்படுங்க, வருத்தப்படாதீங்க. அதுக்காக இனிமேல் பட்டு சாமிக்கு உடைக்கும் தேங்காய் வந்து அழுகி இருந்தாலும் சரி, இல்லை பூ விழுந்திருந்தாலும் சரி, சந்தோஷப்பட்டுக்கோங்க. ரெண்டுமே ஆண்டவன் படைப்பு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க, கஷ்டப்படாதீங்க. அதை போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இது மாதிரி எனக்கு தேங்காய் அழுகி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு நினச்சி மனம் சஞ்சலப்படாமல் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அடுத்த வேலை என்னவோ அதை போய் பாருங்கள். அவ்வளோதான். நீங்கள் நினச்சி வந்த காரியம் கண்டிப்பாக நினைக்கும். இந்த தேங்காய் உடை உடைச்சி இந்த மாதிரி இந்த அழுகிருக்கு, பூ விழுந்திருக்கு, அப்புறம் இந்த கொப்பரை ஆயிடுச்சு அப்படின்லாம் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டுலாம் இருக்காதிங்க, விட்டுருங்க. அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா ரெமெடியாக உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா, அன்னைக்கே அந்த தேங்காய் அழுகிருக்கு அப்படின்னு கஷ்டமாக இருந்ததுன்னா, நீங்கள் ஒரு அஞ்சு இல்லது ஏழு நபருக்கு உங்கள் பக்கத்தில் எங்கேனா இருந்துச்சுன்னா அன்னதானம் மாதிரி ஏதோ சாப்பாடு உங்களால் முடிஞ்சது ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க. அந்த மாதிரி நீங்கள் அந்த அழுகின தேங்காய்க்கு நீங்கள் வந்து எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினச்சி பயந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா உங்கள் மனது அந்த மாதிரி சொல்லுது இல்லையா, அதனால் உங்களுக்கு அந் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் வந்து நினைத்த காரியம் எதுக்காக கோயிலுக்கு வந்தீங்களோ அந்த காரியம் நிறைவேறும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இனிமேல் பட்டு மனசுலாம் கஷ்டப்படாதீங்க. தேங்காய் அழுகிடுச்சே அப்படின்னு கஷ்டப்படாதீங்க. நம்ம போயிட்டு அந்த தேங்காயை உள்ளே உள்ளே போய் பார்க்க போகிறது கிடையாது. பார்க்குறதுக்கு மேலே நல்லாயிருக்கும். இப்போலாம் நிறைய தேங்காய் அப்படி தான் இருக்குது, மேலே நல்லா இருக்குது, உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுகிருக்கு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு அடுத்த ஸ்டெப் போயிட்டே இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைங்க, கண்டிப்பாக நடக்கும். Thank you.